இரண்டாம் இடத்தில் கேது.
நம்ம கேதுவை 2ல் பார்த்த உடனேமே சர்ரு புருன்னு போகக்கூடாது. ஆனால் கேது 2ல் இருந்ததுன்னா அவங்க ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் கேது நின்று சூரியனும் சந்திரனும் கூட கனெக்ட் ஆகிருந்ததுன்னா கண்ணில் பாசிட்டிவாக இருந்ததுன்னா என்னென்னா வர கஞ்சனாக இருப்பான். இந்த கேது பாசிட்டிவாக இருந்ததுன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும். கேது வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா நம்ம இந்த 2ல் கேது நிற்கிறதுங்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை வரும், பிரிவினை வரும்னு இருக்கோம்ல. அதுக்கு பதிலாக அந்த மேரேஜ் வந்து லவ் மேரேஜாக இருந்தால்
மூணில் கேது.
3, 6, 11 ராகு கேதுன்னா யோகம். 3ல் கேது வந்து புதனோட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இந்த 3ஆம் இடத்துல நிற்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா நகை நட்டு நிறையா சேர்ப்பாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைக்கு 3ல் கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கணவர் வீட்டு சைடில் மொத்தத்தில் 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது
சார் நாலாம் இடத்தில் கேது.
அந்த ஜாதகத்தை கட்டுற பையனோ பொண்ணோ கொடுத்து வச்சவங்க. எனிவே மொத்தத்தில் கேது பாசிட்டிவாக இருக்காருன்னா சொத்து அமையும். ரெண்டாவது கேது கெட்டு போச்சுன்னா படிக்கிற காலத்தில் 4ல் நிற்கிற கேது வந்து நெகட்டிவாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 4ல் நிற்கிற கேதுங்கிறது வந்து யோகத்தை செஞ்சிச்சுன்னா நல்ல கல்வி, நல்ல சொத்து சுகம்.
இரண்டாம் இடத்தில் கேது.
சரி, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கேது. இந்த கேது 2ல் இருக்கிறதுங்கிறது ஆல்மோஸ்ட் ராகு 2ல் இருக்கிற மாதிரி தான். இருந்தாலும் இதில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ராகு 2ல் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தோட இடம் விட்டு இடம் மாறி போகிறதுங்கிறது. ஜாதகன் பிறந்ததுக்கப்புறம் பிறந்தது ஒரு இடம், வளர்றது ஒரு இடமா மாறும். மோஸ்ட்லி கேது இருந்ததுன்னா இந்த பையனை தூக்கிட்டு போய் தாத்தா வீட்டில், பாட்டி வீட்டில் அல்லது மாமா வீட்டில் அப்படி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு சின்ன சேஞ்ச் இதில். அது இல்லாமல் வரக்கூடியதுன்னு எடுத்துக்கிட்டால் 2ல் நிற்கிற கேது வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பாசிட்டிவாக இருக்காருன்னா இங்கே எப்படி எடுத்துக்கணும்னா, 2ஆம் இடத்த அதிபதி should be இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பொசிஷன், எய்தர் ஆட்சி ஆர் உச்சம் அல்லது கேந்திர திரிகோணம் அப்படி நிற்கிறாரு. யாருக்கு? கேதுவுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகத்துக்கு. லக்னத்துக்கு கேந்திரத்தில் உட்காந்துருக்கிறது, கேதுவுக்கு கேந்திர திரிகோணத்தில் உட்காந்துருக்கிறது, அந்த நட்சத்திர சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் அவங்களுக்குள்ள கேந்திர திரிகோணத்தில் உட்காந்துருக்கிறது, ரெண்டு பேரும் கன்ஜங்ஷன் ஆகிருக்கிறது, மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸில் வர்றதுங்கிறது. இது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு கிரேடுக்கு தகுந்த மாதிரியான பலன் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கேது தசை கெடுக்க போகிறதில்ல, எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறதில்ல. அது எப்படி கொடுக்கணுங்கிறது இத்தனை விதமான வேரியேஷன்ஸ் இருக்குது இதில். இந்த டூல்ஸ் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா எந்த அளவுக்கு அது பலன் கொடுக்கும், பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ்ங்கிறத கண்டுபிடிக்கலாம். நம்ம கேதுவை ரெண்டில் பார்த்த உடனேமே சர்ரு புருன்னு போகக்கூடாது. ஆனால் கேது ரெண்டில் இருந்ததுன்னா அவங்க ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா மெச்சூர்டு ஃபேஸாக இருக்கும்.
ம்.
சிலருக்கு சொல்லுவாங்க இல்லையா, 25 வயசு ஆகுதுமா, பார்த்தா 35 வயசு மாதிரி இருப்பான். இல்லையா மாப்பிள்ளைக்கு என்ன வயசு கூட இருக்கும் போல இருக்குது அப்படின்னா, இல்லைங்க 25 தாங்க ஆகுது அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் அந்த ஃபேஸில் வந்து அந்த இது இருக்கும். அப்புறம் மங்கு உழுகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அந்த மாதிரி இல்லை கருப்பு, அது வெள்ளை மங்கு கருப்பு மங்கு அந்த மாதிரி விழுகும்.
ம். தெரியும். கருப்பு கருப்பாக இருக்கும்.
சிலருக்கு இந்த மூக்கை ஒட்டி இந்த காதை ஒட்டி கருப்படிக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த கருப்படிக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த கேது ரெண்டில் இருக்கவங்களுக்கு வர்றதுக்கான சான்சஸ் உண்டு.
ம். ம்.
ரெண்டில் கேது நின்று சூரியனோ சந்திரனோ கூட கனெக்ட் ஆகிருந்ததுன்னா கண்ணில் பவர் குறையுன்ற மாதிரியான ஒரு அம்சம் உண்டு. அதே மாதிரி ரெண்டில் கேது இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, குடும்பத்தில் வந்து இந்த எந்தூசியாஸ்டிக்காக குடும்பம் நடத்துறது அவங்களுக்கு இருக்காது.
ம்.
இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் இப்போ புது கல்யாணம் கட்டி வைக்கிறோம். அவன் என்ன பண்ணுவேன், இங்கிட்டு போகும்போது ஒருக்கா சேலையை பிடிச்சிருப்பேன், வரும்போது ஒருக்கா கையை பிடிச்சிருப்பேன். அது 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 ஒரு ஸ்டைலாக போகும் இல்லையா?
ம்.
அந்த கணவன் மனைவிங்கிறது புதுசாக சேர்ந்துருப்பாங்க, அது அப்படி விளையாண்டுக்கிட்டே ஜாலியாக போகும்.
ம்.
இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னாக்க, கல்யாணம் பண்ணி வச்சு கலகலப்பாக இருங்கடானா ஆஸ்பத்திரி மாதிரி அமைதியாக இருப்பாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் அவர் அந்த ரூமில் இருப்பார், இந்த அம்மா இந்த ரூமில் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஸ்டைலில் இருப்பாங்க. அப்போது குடும்பத்தில் சண்டை போட மாட்டாங்க. மீறி சண்டைன்னு வந்ததுன்னு வச்சு, ஏன்னா கேது ரெண்டில் தனிச்சு நின்னா நெகட்டிவாக இருந்தால் சண்டை வரும், பிரிவினெல்லாம் வரும்.
ம்.
ஆனால் சண்டை வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா பேசவே மாட்டாங்க. பேசுனா தானே பிரச்சனை, நாங்கள் தான் பேசவே மாட்டோம்ல.
ம்.
அப்போ என்னென்னா, இவங்க சிலர் வந்து பிரிஞ்செல்லாம் போயிடுவாங்க. பிரிஞ்சு போனதுக்கப்புறம் இந்த ஐயா வந்து அந்த அம்மாவோட எப்படியாவது பேசணும்னு நினைப்பார்.
ம்.
கடைசி வரைக்கும் நான் சொல்கிறத கேட்காமலே போயிட்டாலே, புரிஞ்சுக்காமலே போயிட்டாலே, நான் சொல்கிறத அவ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்டா, அதுக்காவது பேச சொல்லுங்கடான்னா பேசாது. அவங்க அப்பையும் பேச சொல்லுவார், அம்மா பேச சொல்லுவாங்க, அந்த அம்மா பேசாது, ஃபோனில் கூட பேசாது.
ம்.
அப்போ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரியான அந்த பிரிவினைங்கிறத காமிக்கிறது நெகட்டிவாக இருந்தால் வரும். பாசிட்டிவாக இருந்ததுன்னா என்னென்னா, வர கஞ்சனாக இருப்பான். கையிலேருந்து 10 பைசா செலவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எது அது தானமாக இருந்தாலும் சரி, தர்மமாக இருந்தாலும் சரி, எதுக்கும் செலவு பண்ண மாட்டாங்க. கட்டி பிடிச்சே வச்சுருப்பாங்க அந்த காசு பணத்தை. ஆனால் செலவு பண்ண மாட்டாங்களே தவிர, மற்றவங்க ஏதாவது ஒரு கஷ்டம் போக்குவரத்துன்னு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உதவணுங்கிற குணம் இருக்கும்.
ம்.
பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைப்பாங்க, நிறையா கொடுக்குற இடத்துல குறைவாக கொடுப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு.
ம். ம்.
சரியா? உண்ணான் ஒளிநிறான் ஓங்கு புகழ் செய்யான் பன்னருங்கேளீர் துயர்களையான் அ ஆ இழந்தான் என்று எண்ணப்படும்னு நாலடியாரில் ஒரு பாட்டு இருக்கு. அதாவது பணம்னு இருந்ததுன்னா அதை வச்சு யாராவது ரெண்டு பேர்த்துக்கு பயன்படணும், இல்லை அவனுக்காவது பயன்படணும். யாருக்குமே பயன்படலன்னா அந்த பணம் இழந்துட்டான்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நாலடியாரில்.
ம். ம்.
அது மாதிரி ரெண்டில் வந்து கேது இருக்கிறதுங்கிறது அந்த காசு பணத்தில் மிச்சம் பண்ணி வச்சுருப்பாங்க. சுத்தமாக காசு இல்லைனாலும் அவங்க கையில் காசு வச்சுருப்பாங்க. இந்த கேது நெகட்டிவாக இருந்ததுன்னா ஃபேமிலி இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த கேது பாசிட்டிவாக இருந்ததுன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும். கேது வந்து நெகட்டிவாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாக தான் திருமணத்துக்கான அமைப்பு கைகூடும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம் உண்டு. அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிரச்சனை வரும். பட் இதில் ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, நம்ம இந்த ரெண்டில் கேது நிற்கிறதுங்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை வரும், பிரிவினை வரும்னு இருக்கோம்ல, அதுக்கு பதிலாக அந்த மேரேஜ் வந்து லவ் மேரேஜாக இருந்தால், கிராஸ் மேரேஜாக இருந்ததுன்னா இந்த தோஷம் அதில் அடிபட்டு அவங்க வாட்டுக்கு நிம்மதியாக நல்லபடியாக குடும்பம் ஓட்டுவாங்க.
ம். ம்.
அப்படியும் போகிறது உண்டு. ஸோ இந்த கேது 2ல் இருக்கிறதுங்கிறது மனசில் இருக்கிறத வெளியில் பட்டுன்னு சொல்ல மாட்டாங்களே தவிர, மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கக்கூடிய டைப் தானே தவிர மற்றபடி நல்ல மனுஷங்க.
நிச்சயமா. மூணில் கேது.
படார்னு 3இல் கேது அப்படின்னு போயிட்டீங்க. 3, 6, 11 ராகு கேதுன்னா யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
இப்போ 3ஆம் இடத்துல கேது நெகட்டிவாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் பாதிக்கும், அக்கா விட்டுருவாங்க, தங்கச்சியை பாதிக்கும், தம்பியை பாதிக்கும், உடன்பிறப்பால் பிரச்சனைகள் வரும், இப்படி பேசிட்டு போவோம். நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
அதாவது எப்படின்னா, 3ஆம் இடத்துல கேது இருக்கார், காற்று ராசியில் நிற்கிறார் அப்படி வச்சுக்கிருவோம்.
ம். ம்.
அந்த ஸ்தானாதிபதி வீக்காக இருக்கார், நீசமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ காதில் பிரச்சனை வரும்.
ம்.
அது நீர் ராசின்னு வச்சுங்க, காது கேட்குறதுல பிரச்சனை வரும். ஏதாவது மிஷின் கிஷின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் நாள் போய், அதாவது மிடில் ஏஜ் தாண்டுறப்ப. நீர் ராசியில் இருக்குன்னு வைங்களேன், ட்ரம்மு காது ட்ரம்மில் வந்து ஓட்டை ஆயிடுச்சு, தண்ணியில் குளிச்சா சீல் வடியும்னுவாங்கல்ல, அதை மாதிரியான அந்த பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
ம். ம்.
மெயினாக காது சம்மந்தப்பட்ட வகையில். 3ல் கேது வந்து புதனோட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது ஜாயிண்ட் பெயின், அந்த மூட்டுன்னு எங்கெங்கே இருக்கோ அந்த பெயின்லாம் வரும். அதுலேயும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சரவாங்கின்னு சொல்லுவாங்க தமிழ் வைத்தியத்தில், இந்த ஜாயிண்ட்ல எல்லாம் வலி வரும், ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி அந்த மாதிரியான தொல்லைகள் கொடுக்குறது.
இந்த Rheumatoid Arthritis மாதிரி ஆரம்பிக்கும். ஆ.
அந்த புதன் வந்து கேதுவோட கனெக்ட் ஆகி அங்கே இருந்ததுன்னா, அது ஆட்சி வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது தோஷ நிவர்த்தி ஆகிடும்.
ம். ம்.
கன்னி வீடு மிதுன வீடு இருந்ததுன்னா அந்த தோஷ நிவர்த்தி ஆகிடும். சரி, அப்போது இந்த 3ஆம் இடத்துல நிற்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகை நட்டு நிறையா சேர்ப்பாங்க, ஆனால் அதை போட மாட்டாங்க. இந்த சேர்க்கறதுலேயும் பெரிய ஆர்வம் காமிக்க மாட்டாங்க. கணவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தா வாங்கி வச்சுக்கிடுவாங்க, அதை கொண்டு போய் பேங்கில் வைக்கலாமா, இந்த எடுத்து கொண்டு போய் வச்சுக்கோங்கன்றுவாங்க. இந்த பெருசாக ஆர்கியூ பண்ணுறது கொள்றதுங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கேது எந்த இடத்துல 3ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னாக்கா அந்த ஆர்னமெண்ட்ஸ் மேலே பெரிய ஈர்ப்புங்கிறது ஒன்றும் அவங்களுக்கு இருக்க போகிறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் அவங்க நிறைய ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அது ஃபேமிலியில் வந்து ஆம்பளை பிள்ளையாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், மனைவி சைடில் மாமனார், மாமியார், நாத்தனார், குழந்தனார், விளக்கமார் எல்லா மாதிரும் எந்திரிச்சு நிற்கணும். அதாவது ஒரு நம்மால் போகிறப்ப மாமனார் வீட்டுக்கு போனார்னாக்க மன்னர் வந்த மாதிரி தலையில் ஒரு கிரீடத்தோடு போவார்.
ம்.
அந்த கிரீடம் இறங்காமல், ஏன்னா குனிஞ்சா கிரீடம் கீழே விழுந்துரும்ல, அதனால் அப்படியே இறங்காமல் வந்துடுவார். அந்த மாதிரி டைப்பில் இருக்க அப்புறம் அந்த 3ல் கேது இருக்குது, பெரிய அளவில் மரியாதையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
இது ஆம்பளை பிள்ளையை பொறுத்த வரைக்கும். பொம்பளை பிள்ளைக்கு 3ல் கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கணவர் வீட்டு சைடில் யாரு கூடயும் ஒட்டாது. அது மாதிரியான ஒரு அமைப்பு.
ம்.
நம்மால் என்ன பண்ணுவார், பசையை தடவி தடவி ஒட்டி ஒட்டி பார்ப்பார், அது பிடிங்கிரும், படக்கு படக்குன்னு பிடிங்கிக்கும். அப்படி செட்டப்பில் தான் அந்த 3ஆம் இட கேது நிற்கும். 3ஆம் இடத்துல கேது இருந்துச்சுனாக்க சமையல் வந்து ஒரு சுமாராக பண்ணுவாங்க. இதை மட்டும் நம்ம தாய்மார்கள் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
பட் இருந்தாலும் இந்த மூணாம் இடத்துல பாசிட்டிவாக நின்றுச்சுன்னா நல்லா பண்ணிடுவாங்கல்ல.
ம். ஆமா, உண்மைதான்.
புளிக்குழம்பு நல்லா செய்வாங்க. அதே மாதிரி அசைவத்தில் மீன் குழம்பு நல்லா செய்வாங்க. இதெல்லாம் வந்து அந்த மூணாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா. அப்போ சைவம் சாப்பிட்றவங்க வத்த குழம்பு நல்லா செய்வாங்க.
ம்.
இப்போ சாம்பார் செய்கிறது அரைச்சி விட்ட குழம்பு பண்ணுறதுங்கிறத விட வத்த குழம்பு நல்லா பண்ணுவாங்கங்கிற மாதிரியான அம்சம் இந்த மூணில் கேது வந்து நிற்கிறதுங்கிறது. சரி, இந்த மூணாம் இட கேது அப்படின்னு எடுத்துட்டா இது வீக்காக இருந்ததுன்னா நிறையா வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு வெயிட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கூடுமான வரைக்கும் அவங்க உடம்பு வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணணும். இன்கேஸ் கேது நெகட்டிவாக இருந்தால். பாசிட்டிவாக இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. அவங்க ட்ரெஸ் பண்ணாங்கன்னா அப்படி நேர்த்தியாக இருக்கும்.
ம்.
அதாவது சிலர் வந்து ட்ரெஸ் பண்ணால் பார்த்தாலே அப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? நான்
பெரும்பாலும் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் மூணில் கேது சொல்றீங்க.
இல்லை, மூணாம் இடங்கிறது வந்து இந்த உடை அலங்காரம் போக்குவரத்து எல்லாமே மூணாம் இடத்துல வரும்.
ம்.
நீங்கள் சுக்கிரனே எடுத்துக்கலாம். இப்போது உத்தியோகம்னு எடுத்துக்கோங்களேன், அல்லது தொழில்னு எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுறோம், 10ஆம் இடத்தையும் எடுத்துக்கணும், சனியும் எடுத்துக்கணும், அந்த ஜாதகத்துக்கு 10ஆம் இடத்ததிபதியும் எடுத்துக்கணும் இல்லையா?
ம்.
அப்போ காலபுருஷனுக்கு 10ஐயும் எடுத்துக்கலாம், ராசிக்கு 10ஐயும் எடுத்துக்கிட்டு சொல்லலாம்.
ஆமா.
ஏதோ ஒரு 10 எடுத்துக்கலாம்ல, எந்த 10 எடுத்தா என்ன, சரியா?
ம். கண்டிப்பா. ம்.
சரி, அப்போது அது மாதிரி இந்த மூணாம் இடத்துல வந்து கேது நிற்கிறதுங்கிறது அவங்களுடைய ட்ரெஸ் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முயற்சிகள் எல்லாமே தெய்வாதீனமாக நடக்குதுங்கிற மாதிரியான நம்பிக்கை அவங்களுக்கு ஜாஸ்தி. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் சாமியை வேண்டிட்டு ஒரு காரியம் பண்ணால் அது ஜெயிக்கும் அப்படின்ற அளவுக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த மூணாம் இடத்ததிபதி நீசமாயிருக்கார், அந்த மூணாம் இடத்துல கேதுவோட சந்திரன் ஏதாவது சம்மந்தப்படுறாரு அல்லது சந்திரங்காலில் உட்காந்துருக்காருன்னா இவங்களுக்கு தான் மந்திரம் மாந்திரிகம் செய்வினை பில்லி சூன்யம் ஏவல்ல சிக்கலாகி போயிடும்.
ம். ம். நெகட்டிவா போயிடும் ரொம்ப.
அந்த நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் போகையில் என்ன ஆகும், இவங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுங்கிறது அந்த திசை முடிகிற வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அது மாதிரியான ஒரு அம்சம். மொத்தத்தில் மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது சிறப்பான அமைப்பும் உண்டு, பிரச்சனையான அமைப்பும் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேதுங்கிறது 2 கிரகம், ஆனால் 4 கிரகத்துக்கான பதில் எடுக்க வேண்டியது வரும்.
ம். பலன். ஆமா.
அதில் 40 விதமான காம்பினேஷனோடு எடுக்க வேண்டியது வரும். சூரியன் சந்திரன் செவ்வாயின்னு எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கலாம். இந்த ராகு கேது அப்படி இல்லை, எந்த இடத்துல இருக்கானோ அந்த வேஷம் போட்டுக்கிருவான். சூரியன் வீட்டில் இருந்தால் சூரியனாகவும், சனி வீட்டில் இருந்தால் சனியாகவும் வேஷம் போட்டுக்கிறதுங்கிறதுனால ஒவ்வொன்றுக்கும் வேரியேஷன் நிறையா இருக்கும். இப்போ நான் சொன்னதுங்கிறது ராகு கேதுவை பற்றின புரிதலில் ஒரு 2% வேணால் சொல்லியிருப்பேன்னு வைங்களேன்.
ம்.
ஏன்னா நம்மளே 98% புரிஞ்சிக்க வேண்டியது தான் இருக்குது.
ம். ம்.
கற்றது கையளவு கல்லாதது உலகளவன கற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும் பந்தையும் கூற வேண்டாம் புலவீர்கள் எறும்பும் தன் கையால் என்ஜான் அப்படின்றான்.
ம்.
ஸோ அப்போ நம்ம கற்றது கையளவு தான். அந்த கையளவை வச்சுக்கிட்டு தான் நம்ம இம்புட்டும் பேசிக்கிருக்கான். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ராகு கேதுவை முழுசாக டிசைட் பண்ணிட முடியுமா அப்படின்னாக்க முடியாது.
நிச்சயமா.
சரி, இருந்தாலும் மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது நல்லதும் நடக்கும், நல்லா இல்லாததும் நடக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் 2 பக்கம் பேசுகிறேன் பார்த்தீங்களா, அதனால தான் பாம்புக்கு 2 நாக்கு, பிளவு வட்ட நாக்கு.
நாக்கு. ம்.
அதாவது ஓடும் இருக்கும் உள்வாய் திறந்திருக்கும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடி மண்டை பற்றி பரவர வேண்டும் பாரில் பின்னாக்கும் உண்டாம் உற்றிடு பாம்பெள்ளனவே ஓதுன்னு சிலடை பாடல் ஒன்று இருக்குது. அந்த பின்னாக்கு அப்படின்னா பின்னப்பட்ட நாக்கு, பிளவுபட்ட நாக்கு அப்படிம்பாங்க. அதனால தான் ராகு அதுக்கு இந்த பக்கமும் பேசும் அந்த பக்கமும் பேசும். அதான் சார் புரிதல் அதில்.
நிச்சயமா சார். 4ஆம் இடத்தில் கேது.
அதாவது பொதுவாகவே வந்து எனக்கு கேட்கத்தான் தெரியும், நான் கேட்குறேன் நீ சொல்லு அப்படின்னு தான் வருவாங்க. ஆனால் இங்கே ஆங்கர் எப்படின்னா சப்ஜெக்டில் தெளிவான ஆங்கர், அதாவது ஜோசியம் தெரிஞ்ச ஆங்கர். எப்பயுமே விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட பேசணும், கற்றார் நிறைஞ்ச அவையில் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்றும் தெரியாத இடத்துல பேசுகிறதுங்கிறத விட அந்த வகையில் நீங்கள் கேள்வி கேட்குறதுங்கிறது வந்து தெரிஞ்சுட்டு கேட்குறீங்கிற பாயிண்ட் வந்துருச்சு.
ஆமாம் சாமி, கற்றுக்கிட்டு தான் சாமி இருக்கு ஒவ்வொரு நாளும்.
அப்போது நாலாம் இட கேது அப்படிங்கிறது நீங்கள் சொன்னது கரெக்டு. அதாவது கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை குறைபாடு வர்றது. அதுலேயும் சிலர்லாம் சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருப்பாங்க கணவன் மனைவிக்கு இடையில. அந்த நைட்டில் வந்து இந்த அம்மா கட்டில் படுத்திருந்தாங்கன்னா இவர் வீராப்பா வந்து கீழே படுப்பார், வேணும்னே கீழே படுப்பார் இல்லையா? ஒரு 2 நாள் கீழே படுத்துருந்துட்டு அப்புறம் மேலே படுப்பாங்க. அப்புறம் லேசாக கை கால் இப்படின்னு பட்டுச்சுன்னா ஃபயர் ஆயிரும். இப்படி தான் போகும் நம்ம நார்மலாக லைஃப் போகிறதுங்கிறது. ஆனால் இந்த 4ல் கேது இருக்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, இது அப்படி கிடையாது. இந்த கரண்ட் மரத்தை நட்டு வச்ச மாதிரியே நிற்பான், அப்படியே தான் நிற்பானே தவிர வளையவே மாட்டான். அது பொம்பளை பிள்ளையாக இருந்தால் வளையவே வளையாது. அது மாதிரியான ஒரு அம்சம். அப்போ நம்ம தான் இறங்கி விட்டு கொடுத்து போகணுங்கிற மாதிரியான பாயிண்டில் இருப்பாங்க. அதுவும் சரிதான். சரி, சப்போஸ் 4ஆம் இடத்ததிபதி ஆட்சி அல்லது உச்சம், அல்லது 4ஆம் இடத்ததிபதியும் கேதுவுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவனும் கேந்திர திரிகோணம் மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸும் ஒன்று சேர்ந்துருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு நாள் மனைவியை விட்டுட்டு இவர் இருக்க மாட்டார். அல்லது அந்த அம்மா ஒரு நாள் அவங்க அப்பா வீட்டுக்கு போகும், நைட்டு எல்லாரும் இருன்னு சொன்னனால இருக்கும்.
அதுதான் சொல்ல வந்தேன் சாமி.
மறுநாள் காலையில் அவர் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா இந்த அம்மா கட்டுறதுக்கு முன்னாடி அவன் பாவம் பிச்சை எடுத்து சாப்பிட்ருப்பான் போல இருக்கு. அதனால அவர் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க.
கிஃப்ட்டும் ப்ரைஸ்லெஸ் கிஃப்டாக வாங்கி தருவாங்க. அது எஃபர்ட் போட்டு தேடி பிடிச்சி வாங்கி கொடுக்குற பீப்புளாக இருப்பாங்க அந்த 4ஆம் இடத்துக்கு இதுல.
அதான். அப்போது இந்த 4ஆம் இடம் பாசிட்டிவாக வந்துச்சுன்னா அந்த அந்த ஜாதகத்தை கட்டுற பையனோ பொண்ணோ கொடுத்து வச்சவங்க.
ம்
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி தூக்கி தோளில் வச்சுக்கிட்டே தெரிவாங்கல்ல, அது மாதிரியான கேரக்டர்.
ம்
அதாவது அந்த 4ஆம் இடத்துல கேது இருக்கவங்கள பார்த்தாலே தெரியும். பிள்ளைய தூக்கியிருப்பார், இந்த கையில் ஒரு பேக் வச்சுருப்பார், இந்த கையில் ஒரு வயர் கூட மாதிரி என்ன தேவை வச்சுருப்பார். அந்த அம்மா டிங்கி டிங்கின்னு முன்னாடி போய்கிட்டு இருக்கான், இவர் பின்னாலேயே அவர் லோடுமேன் மாதிரி போய்கிட்டு இருப்பார். அப்போ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். மனைவியோட முகம் வாடாமல் வச்சுக்குவார். அப்படியான ஒரு அமைப்பு 4ஆம் இட கேதுல.
அதுக்கு ஒரு பெரிய கொடுப்பனம் இல்லை சாமி. இப்போ ஒய்ஃபோட பைய தூக்குறதுக்கு ஒரு பெரிய கொடுப்பனம் வேணும்ல அவருக்கு.
ஒய்ஃபையே தூக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்களே. விஷயம் என்னன்னா அந்த வீட்டுக்கார அம்மா வந்து கண்ணும் கருத்துமா. ஆனால் ஒரு விஷயம் சார், அவர் அப்பயும் கூட அப்படி பார்த்துருக்க மாட்டார் அந்த அம்மாவை.
அதுதான் சொல்றேன். அதுதான் சொல்ல வந்தேன், அதான் சொல்ல வந்தேன்.
அப்போ அப்படி பார்த்துக்குவாங்க. இந்த 4ஆம் இடத்துல கேது இருந்துச்சு அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலம் அல்லது வீடு வந்து கோயிலுக்கு நியர்பையாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அம்சம்.
ம்
அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து பூஜை ரூம் இல்லாமல் வீடு கட்ட மாட்டாங்க.
ம்
கட்டுறப்ப நான் சொல்கிறது.
சப்போஸ் கட்டலை, வாடகை வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த பூஜைக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி வச்சு அதை அவ்வளோ பெர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. நம்ம யூஸ்வலாக பூஜை ரூமுக்குள்ளே போய் பாருங்கள், சில வீடுகளில் ஸ்டோர் ரூமை விட அடைஞ்சி வச்சுருப்பான், அவ்வளோ சாமானம் இருக்கும். விவரம் தெரியாமல் ட்ராவாக்குவ திரண்டான், ஏகப்பட்ட திண்ணீர் பாக்கெட்டை அங்கே உள்ளேருந்து பொங்கிரும், அவ்வளோ வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது இருக்கும். அதே மாதிரி சாமி சிலை வச்சு கும்பிடுவாங்க. அந்த பித்தளையில் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சிலை வச்சு கும்பிட்றதுங்கிறது அந்தளவுக்கு நீட்டாக வச்சுருப்பாங்க.
ம் ம்
இது 4ஆம் இடத்துல கேது இருந்தாலும் 5ஆம் இடத்துல கேது இருந்தாலும் அந்த பாயிண்ட் வந்துடும்.
ம்
எனிவே மொத்தத்தில் கேது பாசிட்டிவாக இருக்காருன்னா சொத்து அமையும், சொந்த வீடு வாசல் அமையும், வீட்டை கோயில் மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்ன்ற கணக்காக ரெண்டு பேரும் ஒரே வைப்ரேஷனில் இருப்பாங்க. எப்படின்னா, இந்த அம்மா வந்து இப்போ நம்ம போய் நின்னதும் கோவப்பட்டு என்ன பேச போகிறா பாரேன் அப்படின்னு இவர் கரெக்டாக கணிச்சிட்டு போவார். அதே மாதிரி அந்த அம்மா பேசும். இப்போ இந்த அம்மா என்ன பண்ணு தெரியுமா, இப்போ பாரு உங்கள் ஒப்பை வந்ததும் எப்படி பொய் சொல்கிறான்னு மட்டும் பாரு அப்படின்னதும் அதே மாதிரி இவர் வந்ததும் க்ளீனாக அதுக்கேற்ற மாதிரி பொய் சொல்லுவார். அப்போ அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்ட குடும்பமாக ஓட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த நாளில் இருக்கும். பொதுவாக 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம்ங்கிறதுனால உடல் நலம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதிப்பெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, கேது கெட்டு போச்சுன்னா தலையில் பாதிக்கும், நரம்பு சம்பந்தமாக பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கூட உண்டு. ஆனால் கேது மட்டும் இல்லை, கேது, லக்னாதிபதி, சூரியன், இந்த 3 காம்பினேஷனும் வந்து இந்த 3ல் 2 அல்லது 3 பாதிச்சிருந்தா தான் ஒருத்தருக்கு தலை சம்பந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் வரும், இல்லாட்டி வராது. அப்போது 4ல் கேது நிற்கிறதுங்கிறது வாகன யோகம் பிரமாதமாக இருக்கும். இப்போ கேது அங்கே இருக்கார், அதுவும் பாசிட்டிவாக இருக்கார், அவரோட சுக்கிரன் கனெக்ட் ஆகிறார், அல்லது அந்த ஜாதகத்துக்கு பர்டிகுலர் ஜாதகத்துக்கு 4ஆம் இடத்ததிபதியே நேரடியாக கனெக்ட் ஆகிறார் அப்படின்னாக்க மிகப்பெரிய யோகக்காரன். அப்போ ஒன்றும் இல்லை, 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், அவர் கூட கேது இருக்கிறார். அப்போ சுக்கிரன் ஆட்சியாகி அவர் கூட கேது இருக்கல, அந்த சுக்கிரன் வக்கரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கேது இருக்கல மிகப்பெரிய யோகத்தை செய்ய ஆரம்பிச்சிருவார். சரியா? ஒரு நாளுக்குடையோன் நாளில் உடஞ்சாமி வார்க்குமேனும் மருவு வாக்கியனும் பொன்னோன் மண்ணு சுக்கிரனும் கூடி தரு நாளில் இருக்க நாளோன் தயவுடன் பார்க்குமேனும் திருவுள வாகனம்தான் சித்திக்கும் என்று சொல்லேனா. நல்ல வாகன வசதி சேரும் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு பழைய வண்டி வாங்குவேன், அந்த வண்டியோட மல்லு கட்டிக்கிட்டு ஓட்டுவான். அதை வந்து அந்த வண்டியும் விட மாட்டான், அந்த வண்டியும் இவனை விடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி உருளுவாங்க ரோட்டிலன்னு வாங்கல, அந்த மாதிரி உருண்டுக்கிட்டு இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில, அதாவது அந்த அம்மா இவருக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் கரெக்டாக செய்யும். துவைச்சு போடுறது, சமைச்சு போடுறது, சாப்பாடு போடுறது எல்லாம் பர்ஃபெக்டாக செய்யும். இவரும் குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுக்கறது, கொள்வது, அந்த இது ஃபேமிலியை பார்த்துக்கிறது எல்லாம் கரெக்டாக பண்ணுவார். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பேச்சுவார்த்தைங்கிறது ரொம்ப லிமிட்டடாக இருக்கும்.
அதாவது both of them are sailing in the same boat அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு போட்டில் போயிட்டு இருக்க மாதிரி தான். இதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவல் போகல எப்படி போகும்னா, அது நம்ம நாட்டில் இன்னும் வரல, வெளிநாடுகள்லாம் இருக்குது. அதாவது ஒரே வீட்டில் குடியிருப்பாங்க, கணவர் அந்த ரூமில் இருப்பார், மனைவி இந்த ரூமில் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கான்செப்டெல்லாம் வந்துடும். ஸோ தனித்தனியாக இருக்கிறதுங்கிற மாதிரியான அம்சம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வருமானத்தை தனியாக இவங்க வச்சுக்கிறது, அவங்க வருமானத்தை தனியாக அவங்க வச்சுக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு. இதனுடைய இன்னொரு வெர்ஷன் ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா லிவ் இன் ரிலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான பாயிண்ட்லாம் அந்த 4.
ம் ஆஃப்டர் மேரேஜ் இதில் அதான் பெரிய மேட்ரு.
ஆமாம், after marriage live in relationship மாதிரியான விஷயங்கள்ல வந்து நின்றுவாங்க.
ம்
ஸோ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிறது டைம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னொன்று வந்து வேலைக்காக உத்தியோகத்துக்காக இடம் விட்டு இடம் மாறி போய் செட்டில் ஆகிறதுங்கிற மாதிரியான அம்சம்லாம் இதில் இந்த 4ல் நிற்கிற கேதில் வரும். அது நெகட்டிவாக இருக்குங்கிற பட்சத்தில் அம்மா கூட இந்த ஜாதகருக்கு ஒத்து போகாது, அது பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும். அல்லது அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போகும், வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மா என்னைய புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது, எப்பயுமே சண்டை ஓடுது அப்படின்றாங்க இல்லையா, அல்லது எங்கள் அம்மா என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்லாம் சொல்லுவாங்க. ஏமாற்றி புரிஞ்சுக்காமல் சண்டை ஓட்டா தான் அது அம்மா, அப்படி இல்லைன்னா அது இருக்காது.
ம்
அதனால் 4ல் கேது இருந்தால் அம்மா மல்லு கட்டுதான் கட்டிட்டு போகுது விடு அப்படின்னு சொல்லி, ஏதோ உயிரோடு இருக்குல்ல, நல்லபடியாக தானே இருக்குது, வேறு யாரும் அம்மானு கூட போகிறோம், அதனால் இரண்டு போகுதுன்னு விடலாம்.
ம்
அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டு. படிக்கிற காலத்தில் 4ல் நிற்கிற கேது வந்து நெகட்டிவாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் படித்த பேப்பரை திருத்துறதுக்கு அந்த வாத்தியார் படாத பாடு விடுவார். அது மாதிரியான ஒரு ஆப்ஷன் என்னென்னா, 4ல் நிற்கிறார் இல்லையா, அவர் 2ஆம் இடத்தை வேறு பார்த்துருவாரா, ஹேண்ட் ரைட்டிங் வந்து, அதாவது பிரம்மன் எழுதின ஹேண்ட் ரைட்டிங் கூட படிச்சு போடலாம், அவன் எழுதுனதை படிக்க முடியாதுன்னு வாங்கி இல்லை, அந்த மாதிரி தெளிவாக எழுதிடுவான், கோலி இருக்குன மாதிரி.
ம் ம்
அது மாதிரியான ஒரு அம்சம். அதே மாதிரி 4ல் கேது நிற்கிறதுங்கிறது வந்து பெரும்பாலும் புது வண்டி வாங்கக்கூடாது. நெகட்டிவாக இருந்தால், பாசிட்டிவாக இருந்தால் வாங்கிக்கலாம், நெகட்டிவாக இருந்தால் புது வண்டி வாங்கக்கூடாது. அது மீறி புது வண்டி வாங்கினோம்னா வீட்டுக்காரம்மா பேரில், ஏன் மாமியார் பேரில் கூட வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க பேரில் வாங்கக்கூடாதுங்கிறது தான் அதில் ஸ்பெஷல். அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பழைய காலங்கள்ல எல்லாம் கூரை வீட்டில் குடியிருந்தாங்க, ஓட்டு வீட்டில் குடியிருந்தாங்க, ஒழுகிற வீட்டில் குடியிருந்தாங்கம்பாங்க. ஏன்னா கேது வந்து ஒழுகும். ஆனால் இப்போ வந்து பெரும்பாலும் வாடகை வீட்டில், இரவல் வீட்டில் குடியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம் சொல்லலாம். இவங்க வீட்டில் பால்கனி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் சாமான் சட்டை போட்டு நெப்பி வச்சுருப்பாங்க. சாமான் சட்டை போடலைன்னா கூட ஒரு 4 பூத்தொட்டியை வச்சாவது நெப்பி வச்சுருவாங்க. என்னத்தையா ஒன்றா பண்ணி அதை ஃப்ரீயாக இருக்க விட மாட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு செட்டப்பில் அந்த கன்ஜங்ஷனாக வச்சுருப்பாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ அந்த வகையில் வந்து 4ல் நிற்கிற கேதுங்கிறது வந்து யோகத்தை செஞ்சிச்சுன்னா நல்ல கல்வி, நல்ல சொத்து சுகம், வீடு வாசல், ஆஸ்தி அந்தஸ்து, அமைதியான குடும்பம், புரிஞ்சுக்கிட்ட கணவன் மனைவி வாழ்க்கை அப்படி ஸ்மூத்தாக போகும். ட்ரிபிள் ஆக்சல் பஸ்ஸில் ஏறி புஷ்பேக் இழுத்து விட்ட மாதிரி, அல்லது வந்து பெட்டோட போட்டு படுத்துக்கிட்டே போகிற மாதிரி. அதே இது கேது நெகட்டிவாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து டிராக்டரில் ஏற்றி விட்ட மாதிரி இருக்கும். தட்டப்புட்டா தட்டப்புட்டான்னு அடிச்சுக்கிட்டு தான் போவான், அதை ஒன்றும் செய்ய முடியாது, இறங்கியும் வரமாட்டான். அந்த வண்டி நின்னா தானே இறங்குறதுக்கு, இறங்கவும் முடியாது, அது வாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதாங்கிற மாதிரியான அமைப்பில் 4ஆம் இட கேது வேலை செய்யும்.
ம் நிச்சயமா.
பட் இது எல்லாமே அந்த திசை நடக்கணும், கேது தசை நடக்கணும். அது வந்து எந்த வயசில் நடக்குதுங்கிறதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் இருக்கும். 70 வயசில் ஒரு தாத்தாவுக்கு வந்து 4ல் கேது நெகட்டிவாக நின்று நடந்ததுன்னா அவர் பொண்டாட்டியோட சண்டை போட்டுக்கிட்டு தள்ளி படுப்பாருன்னு சொல்லக்கூடாது. அப்போ வந்து அவருக்கு ஹெல்த் ரீதியாக பிரச்சனை, பல்லில் பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை, அதே மாதிரி வாயு தொல்லை பண்ணுறதுங்கிறது, ஸோ இது மாதிரியான ட்ரபிள்ஸ் வந்து பண்ணுன்னு சொல்லாமே தவிர அவருக்கு போய் புருஷன் பொண்டாட்டி சண்டை ஓட்டுக்குருவாங்க அல்லது வந்து பிள்ளையோட சண்டை ஓட்டுக்குருவாங்கிற பாயிண்ட்டு அங்கே எடுபடாது.
நிச்சயமா நிச்சயம். ஐந்தில் கேது.
5ஆம் இடம்ங்கிறது புத்திஸ்தானம். அப்போ புத்திஸ்தானத்தில்